ஜாஃபர் சாதிக் கடந்த ஒரு வாரமாக பேப்பர்களில், செய்தித்தாள்களில், நியூஸ் சேனல்களெல்லாம் அடிபடக்கூடிய பெயர். ஆனாலும் திமுகவின் கூட்டணி கட்சிகளெல்லாம் இவரை பற்றி இதுவரைக்கும் வாய் திறக்கலை. இவர் வந்து இப்போது நமக்கு தெரியும், சென்ற வார செய்தித்தாள்களெல்லாம் இவர் வந்து தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருந்தார். தலைமறைவாகவும் இருந்தார் அந்த போதை பொருட்கள் கடத்தலில் ஈடுபட்டதுனால. இப்போ ராஜஸ்தானில் இன்று காலை இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் வந்து திமுகவின் அயலக பிரிவின் அந்த பிரிவின் செயலாளராக இருந்தவர். சுமார் 3000 இந்த 3 வருடங்களில், அதாவது திமுக பதவியேற்று 3 வருடம் ஆகிறது, இவருடைய குற்றப்பின்னணியும் பார்க்கும்போது இந்த 3 வருடத்தில் சுமார் 3500 கிலோ சூட்டோபெட்ரைன் அப்படிங்கக்கூடிய அந்த போதை பொருளுக்கான திரவத்தை கடத்தியதாக இவர் மீது வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இன்று ராஜஸ்தானில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல்ல நம்மளுடைய மத்திய அரசினுடைய அந்த போதை கடத்தல் பிரிவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இவருடைய கைது யாராருக்கு வயசில் புளியை கரைச்சிருக்கும் அப்படின்னு நான் யோசித்து பார்க்குறேன். யார் யாரெல்லாம் அவசர அவசரமாக ட்விட்டரில் இவர் கூட இந்த ஃபோட்டோவை பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் வயத்தில் புளியை கரைச்சிருக்கும், அந்த குடும்பத்துக்கு புளியை கரைச்சிருக்கும்.
டிலீட் பண்ணாங்களோ
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி காலையில் தான் அவங்க ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. என்ன அறிக்கைன்னா, அரசு காவல்துறை ஒரு அறிக்கை விட்டுருக்கு. என்ன விட்டுருக்கு அப்படின்னா, இவர் மீது 26 குற்றங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, வழக்கு பதிவு செய்திருக்கிறதாக பதிவு சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு குற்றம் தான். இது காவல்துறைக்கு இது வேலையா? ஒரே ஒரு குற்றம் தான் இருக்குது, அதிலிருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டு விட்டார். காவல்துறை ஏவல் துறையெல்லாம் இருக்குது. அவங்க சொன்ன நேரம் இப்போ இவர் கைதாகியிருக்கிறார். அப்போது என்ன மேட்சிங் பார்த்துக்குங்க, பாவம் காவல்துறை. அடுத்த விஷயம், நம்ம அமீரண்ணன் ஒரு விஷயம் பார்த்துங்க. அமீர் மீது மதுரையில் ஹிந்து முன்னணியுடைய மாநில தலைவர் ராஜகோபாலன் கொல்லப்பட்டதனுடைய கொலை மீது சந்தேகம் இருந்தது. அது எங்கே காணாமல் போச்சு, எப்படி காணாமல் போச்சு, அவர் எப்படி மீண்டு வந்தார், அதெல்லாம் நமக்கு தெரியலை. சந்தேகம் இருந்ததா? சந்தேகம் இருந்தது. அமீர் என்றைக்குமே இந்துத்துவ விரோதியாகத்தான் இருந்திருக்கிறார். அந்த திரையுலகத்தையே இஸ்லாமியமயமாக்கத்துக்கான வேலை பார்த்துருக்கிறாருன்னா யாரும் மறுக்க முடியாது. அதுலேயும் உண்மையாகத்தான் இருக்க முடியும். இப்போ கூட நம்ம அமீரண்ணன் என்ன சொல்லியிருக்காரு, எங்கள் ஜாஃபர் சாதிக் வந்து ரொம்ப நல்லவர், எந்த அவர்கிட்ட தப்பான பழக்கம் எதுவுமே கிடையாது, மது கிடையாது, மாது கிடையாது, எதுவுமே கிடையாது.
அவரை போய் இப்படி சந்தேகப்படுறாங்க. நான் வந்து அவருடைய உழைப்பில் நான் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன். அது சரி சார், 4 4 படம் நீங்கள் டைரக்ட் பண்ணவங்களுக்கு உங்களுக்கு எப்படி இவ்வளோ பணம் கிடைச்சது, யார் கொடுத்தா, எங்கே வந்தது, நீங்கள் அவருடைய உழைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, இங்கேருந்து வந்தது, இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க இல்லையா? இப்போ அமீருக்கும் வயிற்றில் புளியை கரைத்திருக்கும். அடுத்த கைது யார், அதுதான் இப்போ பட்டிமன்றம். இன்றைக்கி வந்து நம்ம மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களெல்லாம் ஜாஃபர் சாதிக் கைது, அடுத்த கைது யார் அப்படின்னு நடத்துமானா நடத்தவே நடத்தாது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி திராவிட மாடல் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பங்காளி கட்சி வரை இது சம்பந்தமாக வாயை திறக்கல. அவங்க வந்து பேசினாங்க, போதைப்பொருள் தடுப்புக்காக பெரிய மாநாடு ஊர் ஊராக மாவட்டம் மாவட்டமாக போராட்டம் நடத்தினாங்க. ஜாஃபர் சாதிக்கு பேசினார்களா, அமீரை பேசினார்களா, திரையுலகத்துறையை பேசினார்களான்னு சந்தேகமாக இருக்குது, பேசலை. அப்போது அவர்களுக்கும் புளியை கரைத்து கொண்டு இருக்கும். நமக்கு என்னென்னா, எப்படி பாலிவுட் அன்றைக்கு வந்து ஒரு தாவூது கையில் இருந்ததோ, முழுக்க முழுக்க நீங்கள் அங்கே இருக்கிற ஹீரோக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஹிந்து ஹீரோயின்களை தான் கல்யாணம் பண்ணி போயிருப்பாங்க. அதுவும் ஒரு லவ் ஜிகாத் தான், யாருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. தமிழகத்திலையும் ஒரு லவ் ஜிகாத், அதாவது தமிழகத்தினுடைய அப்படி பாலிவுட் போன மாதிரி ஹாலிவுட் நம்ம அவங்க கையில் போய் கொண்டு இருந்தது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரெண்டு பெரிய சாதனைன்னு நான் எதை சொல்லுவேன் என்றால், அவர்கள் 370 அயோத்தியா அதெல்லாம் சொல்லுவாங்க, நான் அதை சொல்ல மாட்டேன். முதல் சாதனை JNU யூனிவர்சிட்டியிலேருந்து நக்சல்ஸையும் ஜிஹாத்திகளும் வெளியில் அனுப்பினது. ரெண்டாவது சாதனை அந்த லூட்டியன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பத்திரிகையாளர்கள் கையை முறுக்கி உட்கார வச்சது. அதே அளவு தான் இந்த போதைப் பொருளை தடுத்திருக்கிறதும் சாதனை. ஏன்னா இன்றைக்கி மும்பை முழுக்க அவர்கள் கையில் இருந்தது, அப்படித்தான் சென்னை வந்திருக்கும். அப்போ இந்த அரசனுடைய சாதனை என்பது வித்தியாசமான சாதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானை தலாடிய காணாமல் போயிருக்கு பொருளாதார ரீதியாக. அப்படி பார்த்தா இது மகா பெரிய சாதனை என்ற பெரிய நெட்வொர்க்கை இதை கண்டுபிடிக்கிறார். ஜாஃபர் சாதிக்கு அயலகத்துறையினுடைய பொறுப்பாளர். இப்போ என்னுடைய கேள்வி, அயலகத்துறை எதுக்கு இருக்குது? இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் அயலகத்துறை இருக்குது, இல்லை என்ன சொல்ல, அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, யுக்ரைனில் நடந்த விஷயத்தில் அவங்க கலெக்ட் பண்ணி எத்தனை பேரை மீட்டுட்டு வரணும்னு பார்த்தாங்க. இந்த ஊரில் கிறிஸ்துவ மத பிரச்சாரம் பண்ணி ஆப்கானிஸ்தானில் போய் மாட்டிக்கொண்ட தமிழ் பாதிரியை நாம் மீட்டு கொண்டு வந்திருக்கோம். நம்ம எல்லா வேலையும் அயலகத்துறை என்ன வேலை பண்ணுமோ அதை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த அயலகத்துறை என்பது தேங்காய் பவுடரை கடத்துறதுக்கு, தேங்காய் பவுடருங்கிற பேரில் போதை மருந்தை கடத்துறது. தேங்காய் பவுடருங்கிறது எங்கேருந்து அவன் பேட்டர்ன் வாங்கினா என்ன பண்ணா எப்படி கடத்துறான்? ஒரு பொருள் நீங்கள் கடத்துறீங்கன்னா அது என்ன பொருள், அந்த பொருளுடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, whether it has been accepted, அதுக்கு பேட்டர்ன் இருக்கா? இப்போ 100 கேள்வி வருதா இல்லையா? நான் ஒரு தேங்காய் இப்போ வந்து பவுடர் பண்ணி பண்ணுறேன்னா எனக்கு அதெல்லாம் புரியலை. உண்மையிலேயே இந்த கேள்விகள்லாம் என் மனசில் வந்திருக்கு. இதெல்லாம் அறிந்தவர்கள் தான் பதில் சொல்லணும். அறியப்படாத ஒரு பொருளுக்கு ஏற்றுமதிக்கு அனுமதி இருக்குமா? அன்பேட்டன்ட் பொருளுக்கு ஏற்றுமதிக்கு அனுமதி இருக்குமா? இதெல்லாம் எனக்கு தெரியலை. அப்போ தேங்காய் பவுடரை அனுப்ப வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்தது? எந்த நாடுகளுக்கு? அந்த நாடுகளுக்கு தேங்காய் பவுடர் இல்லையா? இதெல்லாம் 100 கேள்வி வருகிறது. அப்போ இது எல்லாமே எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் சேர்ந்து தான் இதில் ஏமாந்துருக்காங்கன்னு தோணுது. இதைத்தான் இன்றைக்கி நெட்வொர்க், ஒரு பெரிய நெட்வொர்க். இது வந்த பிறகு யார் கைதாவார் எனக்கு தெரியாது. அமீர் முதலாக போகிறாரா, இல்லை எப்போதுமே அமைச்சராக இருந்தாலும் விளையாட்டாகவே இருக்கிற அந்த இளவரசராக போகிறாரா, இல்லை அவர் வீட்டம்மா எப்போதுமே இவங்க வச்சுட்டு டைரக்ட் பண்ணிவிட்டு இப்போது பெரிய படத்தை அவங்க தான் தயார் பண்ணி டைரக்ட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அப்போ இந்த ஜிஹாத்திகள் எல்லாம், ஜிஹாத்திகள், எவாஞ்சலிஸ்ட் இவங்கெல்லாம் ஒரு கூட்டமாக இருந்து தவறான, நீங்கள் இலங்கையினுடைய பிரச்சனை என்ன, இதே போதைப் பொருள் கடத்தல தான் LTT உயிர் வாழ்ந்தது. தேச விரோதமாக இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் அவங்களுடைய ரிசோர்ஸுங்கிறது போதைப்பொருளில் தான் வந்துட்டுருக்கு. அதனால் இந்த போதைப்பொருள் கேங்கை ஒழிக்கிறதுங்கிறது தேசத்துக்கு நல்லது. அதை இந்த அரசாங்கம் நல்லபடியாக செய்திருக்கு. இப்போ ஜாஃபர் சாதிக்கினுடைய அரெஸ்ட் என்ன ஆகப்போகுது அப்படிங்கிறத நான் பார்ப்போம். தமிழகத்தில் இது வரைக்கும் 3-4 மினிஸ்டர் தான் உள்ளே போயிருக்காங்க. இனிமேல் இந்த மங்கை படம் வருமானம் வராதான்னு நமக்கு தெரியாது. இவர் உள்ளே போனதுனால இப்போ அமீரும் மாட்டிக்கிறதுனால எத்தனை படம் வரும் தெரியாது, எத்தனை அமைச்சர் உள்ளே போகிறாங்க தெரியாது. அதனால் இந்த வேடிக்கையெல்லாம் எலெக்ஷன் முடியற முன்னால் முட்டிப்பார் மோதிப்பார் அப்படின்னு சொன்னாலும் ஏற்கனவே எனக்கு தூக்கம் இல்லைன்னு சொன்னார். இனிமேல் எலெக்ஷன் முடியிற வரைக்கும் தூங்க மாட்டார்.